ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப இக்கட்டான நிலையில் மாட்டிக்கிட்ட விலங்குகளை மீட்டெடுத்த சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் அந்த பக்கமாக தொங்க போட்டிருந்த வலையில் வந்து சிக்கிக்கிட்ட ஒரு மானை தான் பார்க்குறோம். அந்த மானோட கொம்பு கரெக்டாக அதில் மாட்டியிருக்கு. இதை பார்த்தவங்க பக்கத்தில் வந்து அந்த வலையை வெட்டி விட்டு மானை காப்பாற்றிருக்கிறாங்க. இதுக்குள்ளே அந்த மானை ஒரு வழி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் எங்கே இந்த வீடியோவில் கரடி ஒன்று டப்பாக்குள்ளே தலையை விட்டுட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மரத்தில் ஏறி இருக்கு. சத்தம் கேட்டு பயத்தில் மரத்தோட உச்சிக்கே போன அந்த கரடியை மீட்டு கீழே கொண்டு வந்து அந்த டப்பாவை கட் பண்ணி விட்டுருக்குறாங்க. இதோடையே சுத்தினதுனால அதோட முகத்தில் நிறைய காயங்கள் வேற ஏற்பட்டிருக்கு. மயக்க மருந்து கொடுத்ததுனால தான் அந்த டப்பாவை எடுக்கிறதுக்கே அதை விட்டுருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் 3 வாத்துக்கள் நீந்திக்கிட்டே இருந்திருக்கு. இதுல ஒரு வாத்து மட்டும் தண்ணிக்குள்ள மூழ்கிற மாதிரி போகுது. இதை பார்த்தவர் உடனே தண்ணிக்குள்ள இறங்கி ஓடி வந்து அந்த வாத்தை தூக்கி இருக்கிறாரு. அந்த வாத்தோட காலை பிடிச்சிட்டு இருக்கிறது ஒரு பெரிய ஆமை. ஆமை வாத்தை விழுங்கலாமான்னு பார்த்துருக்கு பாருங்க. எங்க இந்த வீடியோல ரொம்ப தண்ணி தாகத்தோட இருந்த ஒரு ஒட்டகத்தை தான் பார்க்குறோம். இந்த லேடியோட கையில இருக்கிற வாட்டர் பாட்டிலை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்த ஒட்டகம் அந்த பாட்டிலை திறந்து கொடுத்ததும் தண்ணியை முழுசா குடிச்சு முடிச்சிருக்கு. ஆனால் அந்த தண்ணியெல்லாம் ஒட்டகத்துக்கு போதவே போதாது. எங்க இந்த வீடியோல வீட்டில் இருக்கிற டாய்லெட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிட்ட ஒரு பூனைக்குட்டியை தான் பார்க்குறோம். நல்ல வேளை அதுக்கு மேலே உள்ள போகலை. உடனே பார்த்ததை நல்லா தூக்கி வெளியே எடுத்துட்டாங்க. எங்க இந்த வீடியோல கோடை காலத்துல தண்ணியே கிடைக்காம மயங்கி கீழே விழுந்திருக்கிற ஒரு பறவையை தான் பார்க்குறோம். தண்ணி கொடுத்ததும் உடனே வேக வேகமா அது குடிக்க ஆரம்பிக்குது. பறவைகள் கூட தண்ணிக்காக எவ்வளவு கஷ்டப்படுது பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல மதில் மேலே ஏறி நின்று கீழே இறங்க முடியாம சத்தம் போட்டுட்டு இருந்தே ஒரு பூனையை பார்த்த இந்த குட்டி பையன் உடனே ஒரு அட்டைப்பட்டியை தூக்கிட்டு வந்து இந்த பூனை கீழே இறங்குறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறான். எப்படி ஒரு நல்ல யோசனை பாருங்க. பூனையும் ரொம்ப பாதுகாப்பா கீழே இறங்கி வந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு மலைப்பாம்பு இந்த போட்டு பக்கத்துல வந்து தட்டிக்கிட்டே இருந்திருக்கு. என்னடான்னு பார்த்தா அதோட உடம்புல ஒரு கம்பி நல்லாவே குத்தி இருக்குது. அதை எடுத்து விட சொல்லி தான் அந்த மலைப்பாம்பு இவ்வளோ பக்கத்துல வந்திருக்குதான். உடனே அதை தூக்கி எடுத்து அந்த கம்பியை உடம்புல இருந்து எடுத்து விட்டதுக்கு அப்புறம் அது ஜாலியா நீந்தி போகுது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல இந்த கரடியும் ஒரு டப்பாக்குள்ள தலையை விட்டுருக்கு. யாரு பக்கத்துல போனாலும் பக்கத்துல போகவே விடாம அடம் பிடிச்சி அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிருக்கு. நல்ல வேளை அந்த டப்பாவை வேகமா இழுத்து விட்டு அந்த கரடியை காப்பாத்தி இருக்கிறாங்க. இப்படியே சுத்தினா சாப்பிட முடியாம பட்டினி கிடந்தே செத்து போகுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிமெண்ட் தரைக்குள்ள இருந்து உடைச்சிட்டு வெளியே வந்த ஒரு முதலையை தான் பாக்குறோம். ஏதோ ஒரு கால்வாய் வழியா இந்த பக்கமா வந்திருக்கு. தலை மட்டும் முதல்ல தெரிஞ்சது. உடனே இந்த சிமெண்ட் தரையை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடைச்சு பார்த்தா ஒரு பெரிய முதலை உள்ள இருந்து அப்படியே வேகமா வெளியே வந்திருக்கு. சுத்தி இருந்த யாரும் இவ்வளோ பெரிய முதலையை எதிர்பார்க்கல தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல சின்ன டின்னுக்குள்ள தலையை விட்டு மாட்டிக்கிட்ட ஒரு பாம்பை தான் பாக்குறோம். கொஞ்சம் கூட அதோட தலையை வெளியே எடுக்க முடியல, கரெக்டா போய் சிக்கிக்கிட்டு. இதை மீட்கிறதுக்கான மீட்பு பணிக்கு வந்தவங்க அந்த டின்னிலிருந்து பாம்போட தலையை வெளியே எடுத்து விட்டுருக்குறாங்க. பாம்பு கொஞ்சம் விஷம் கொண்ட பாம்பு தான், அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பசுமாடு கண்ணுக்குட்டியை நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த கண்ணுக்குட்டியோட கால் மட்டும் இந்த சிமெண்ட் கல்லுக்குள்ள சிக்கிக்கிச்சு. அதை மீட்கிறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. நம்ம குட்டிக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த பசுமாடு அவ்வளோ அமைதியாக நின்னது தான் ஆச்சரியம்.
இதே மாதிரி இங்க இந்த வீடியோல இந்த தகர மூடிக்குள்ள இருந்த சின்ன ஓட்டைக்குள்ள தலையை விட்ட ஒரு பாம்பை தான் பாக்குறோம். உள்ள போய்கிட்டே இருந்த மலைப்பாம்பு பாதி உடம்பு உள்ள போனதும் சரியா சிக்கிக்கிச்சு. அங்கேயும் போக முடியல, இங்கேயும் போக முடியல. இதை பார்த்தவங்க அதை உடைச்சி எடுத்து இந்த மலைப்பாம்பை மீட்டெடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி விலங்குகளுக்கு உதவி செய்யறதுக்காகவே நிறைய தொண்டு நிறுவனங்கள் இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏரி தண்ணியில மாட்டிக்கிட்ட ஒரு பூனையை தான் பாக்குறோம். அதோட தலை மட்டும் தான் மேல தெரியுது. இதை பார்த்தவர் சின்ன போட்ல போய் அதை அப்படியே ஒரு கூடையில தூக்கிட்டு வந்திருக்கிறாரு. வெளியே கொண்டு விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பூனையே கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சுத்தி சுத்தி எவ்வளவு தண்ணி, ஆழமான அந்த தண்ணியில மாட்டிக்கிட்டா யாராவது தப்பிக்க முடியுமா? அடுத்தது இங்க இந்த வீடியோல மானுக்கு அழகே அதோட கொம்பு தான் சொல்றோம். இந்த கொம்பாலே அது நிறைய ஆபத்துல சிக்கிக்குது. இப்படிதான் இந்த வேலியை தாண்டறதுக்கு முயற்சி பண்ண அந்த மான் இந்த வேலியிலே சிக்கியிருக்கு பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மானையை சமாதானப்படுத்தி இந்த கொம்பையும் அதுல இருந்து கட் பண்ணி விடுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. கயிறை எடுத்து விட்டதும் விட்டா போதும்னு ஒரே ஓட்டம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளை மீட்டெடுத்த சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.